எப்போவாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, ஒரு சின்ன இரும்பு ஆணி எப்படி மழையில நனைஞ்சு துருப்பிடிச்சு அப்படியே தூள் தூளா போகுதுன்னு? ஆனா அதே இரும்புல இருந்து தான் நாம வானத்தையே தொடுற அளவுக்கு பெரிய பெரிய பில்டிங்கை கட்டுறோம். எப்படி இது சாத்தியம்? இந்த எல்லா மாற்றங்களுக்கு பின்னாடி இருக்கிறது தாங்க Chemistry. இன்னைக்கு இந்த மாற்றத்தோட ரகசியங்களை நாம ஒன்னொன்னா பார்க்க போறோம். வாங்க, இந்த Chemistry உலகத்துக்குள்ள ஒரு சின்ன பயணம் போயிட்டு வரலாம்.
சோ நம்மளோட இந்த பயணத்துல என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல மாற்றம்னா என்ன, அதுல என்ன ரெண்டு வகை இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் இந்த மாற்றங்கள் எப்படி நடக்குதுங்கிறதுக்கான ரெசிபீஸ், மெட்டல்ஸோட பவர் ரேங்கிங், கடைசியா சாதாரண பாறையிலிருந்து எப்படி இரும்பை உருவாக்குறோம்னு பார்க்க போறோம்.
இங்கதான் நம்மளோட முக்கியமான கேள்வி ஆரம்பிக்குது. ஏன் ஒரு இரும்பு ஆணி துருப்பிடிக்குது, ஆனா ஒரு தங்க மோதிரம் மட்டும் 1000 வருஷம் ஆனாலும் அப்படியே புதுசு மாதிரி பளபளக்குது? இது பார்க்க ரொம்ப சிம்பிளான கேள்வி மாதிரி தான் தெரியும். ஆனா இதுக்குள்ளதான் Chemistry யோட பல பெரிய உண்மைகள் ஒளிஞ்சிருக்கு. இந்த பகுதியோட முடிவுல இதுக்கான பதில் உங்களுக்கே தெளிவா புரிஞ்சிரும். ஓகே, அந்த பெரிய கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நாம முதல்ல ஒரு அடிப்படை விஷயத்தை புரிஞ்சுக்கணும். Chemistry ல மாற்றம், அதாவது சேஞ்ச் அப்படின்னா என்ன? உண்மையில அதுக்கு ரெண்டு முகம் இருக்கு. வாங்க, அத பத்தி முதல்ல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைப் பிசிக்கல் சேஞ்ச், அதாவது இயற்பியல் மாற்றம். ஒரு சிம்பிள் உதாரணம் எடுத்துக்கலாமே. ஐஸ் கட்டி. அதை சூடு பண்ணா தண்ணியா உருகிடும். அதோட வடிவம், அதோட நிலை மாறுது. ஆனா அது அப்பவும் H2O தான். அதோட Chemical ஃபார்முலா மாறல. திரும்ப ஃப்ரீஸ் பண்ணா மறுபடியும் ஐஸ் கட்டி ஆயிடும். இது ஒரு டெம்பரரி சேஞ்ச் தான்.
சரி, அடுத்தது Chemical change, அதாவது வேதியியல் மாற்றம். இப்போ ஒரு மெக்னீசியம் ரிப்பனை எடுத்து பத்த வச்சா என்ன ஆகும்? அந்த பளபளப்பான மெட்டல் எரிஞ்சு ஒரு வெள்ளை கலர் பவுடரா மாறிடும். இது மெக்னீசியம் ஆக்சைடு. இது ஒரு கம்ப்ளீட்டா புது பொருள். இதை திரும்ப பழையபடி மெக்னீசியமா மாத்த முடியாது. இது ஒரு பெர்மனன்ட் சேஞ்ச். இதுதான் வேதியியல் மாற்றம்.
அப்போ ரெண்டுக்கும் என்னதான் முக்கியமான வித்தியாசம்? ரொம்ப சிம்பிள். பிசிக்கல் சேஞ்ச்ல புதுசா எதுவும் உருவாகல, பொருள் அதே பொருளா தான் இருக்கு. ஆனா Chemical சேஞ்ச்ல மொத்தமா ஒரு புது பொருளே உருவாகுது. அதோட குணங்களும் மாறிடுது. அவ்வளவுதாங்க விஷயம். இதுதான் பேசிக். இப்போ இந்த Chemical changes எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த Chemical Reactions லாம் ஏதோ கண்ணா பின்னான்னு நடக்காது. அதுக்குன்னு சில ரூல்ஸ், சில பேட்டர்ன்ஸ் இருக்கு. சொல்ல போனா ஒரு 4 அடிப்படை ரெசிபி மாதிரி. அந்த 4 ரெசிபியை புரிஞ்சுக்கிட்டா முக்காவாசி Chemistry யை புரிஞ்சுக்கிட்டா மாதிரி தான். அதுல முதல் ரெசிபி பேரு காம்பினேஷன் ரியாக்ஷன், அதாவது சேர்க்கை வினை. பேர்லயே இருக்கு பாருங்க, ஏவும் பியும் சேர்ந்து சியை உருவாக்குது. ரெண்டு மூணு சின்ன சின்ன விஷயங்கள் ஒன்னு சேர்ந்து ஒரு பெரிய புது பொருளை உருவாக்கும். சிம்பிள்.
நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோமே அந்த மெக்னீசியம் ரிப்பன், அது இதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணம். மெக்னீசியம் Mg காத்துல இருக்கிற ஆக்சிஜனோட சேர்ந்து மெக்னீசியம் ஆக்சைடு MgO அப்படிங்கிற ஒரே ஒரு புது பொருளை உருவாக்குது. ரெண்டு சேர்ந்து ஒன்னா மாறுது.
அடுத்த ரெசிபி டீகம்போசிஷன் ரியாக்ஷன். இது போனதுக்கு அப்படியே ஆப்போசிட். ஒரு பெரிய பொருள், அதாவது ஏ, உடைஞ்சி பி, சின்னு ரெண்டு மூணு சின்ன பொருளா சிதறிடும். இதுக்கு பேரு தான் சிதைவு வினை.
உதாரணத்துக்கு பொட்டாசியம் பர்மாங்கனேட்டை எடுத்து சூடு பண்ணீங்கன்னா அது மூணு அலகலகா பொருளா உடைஞ்சிரும். அதாவது ஒன்னு பலவா மாறுது. இதுதான் சிதைவு வினை.
மூணாவது வகை சிங்கிள் டிஸ்பிளேஸ்மெண்ட் ரியாக்ஷன். இத ஒரு மியூசிக்கல் சேர் விளையாட்டு மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒரு காம்பவுண்ட்ல இருக்கிற ஒரு எலமெண்ட்டை அதை விட பவர்ஃபுல்லான இன்னொரு எலமெண்ட் வந்து தட்டி விட்டுட்டு அந்த இடத்துல அது உட்கார்ந்துக்கும். அதாவது ஏ பிசில இருக்கிற பியை துரத்தி விட்டுட்டு சி கூட ஜோடி சேர்ந்துரும்.
இங்க பாருங்க, இந்த நீல நிற காப்பர் சல்ஃபேட் சொல்யூஷன்ல ஒரு ஜிங்க் ராடை உள்ள விடுறோம். ஜிங்க் வந்து காப்பரை விட ரொம்ப பவர்ஃபுல். அதனால அது காப்பரை அந்த இடத்துல இருந்து துரத்தி விட்டுட்டு அந்த இடத்துக்கு போயிடுது. அதனால தான் அந்த நீல நிறம் கொஞ்சம் கொஞ்சமா மங்கி காப்பர் தனியா வந்து படியுது.
நம்மளோட கடைசி நாலாவது ரெசிபி டபுள் டிஸ்பிளேஸ்மெண்ட் ரியாக்ஷன். இது எப்படின்னா, ரெண்டு ஜோடி டான்ஸ் ஆடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு அவங்க பார்ட்னர்ஸை மாத்திக்கிற மாதிரி. அதாவது ஏபியையும் சிடியும் ரியாக்ட் ஆகும்போது ஏ வந்து டி கூடவும் சி வந்து பி கூடவும் ஜோடி சேர்ந்துரும்.
உதாரணத்துக்கு ரெண்டு அலகலத காம்பவுண்ட்ஸை ஒன்னா கலக்கும்போது அவங்க தங்களோட அயன் பார்ட்னர்ஸை மாத்திப்பாங்க. ரிசல்ட் ரெண்டு கம்ப்ளீட்லி புது காம்பவுண்ட்ஸ், அவ்வளோதான். இப்ப நமக்கு Chemical ரியாக்ஷன்ஸோட நாலு அடிப்படை ரெசிபியும் தெரிஞ்சிடுச்சு.
சரி, இப்ப நம்ம ஆரம்பத்துல கேட்ட அந்த மர்மமான கேள்விக்கு வாரோம். அதுக்கான திறவுகோல் இங்க தான் இருக்கு. எல்லா மெட்டல்ஸும் ஒண்ணு கிடையாதுங்க. சிலது ரொம்ப ஆக்டிவ், சிலது ரொம்ப சோம்பேறி. இதுக்கு ஒரு படிநிலை இருக்கு, ஒரு ஏணி மாதிரி. அதான் ரியாக்டிவிட்டி சீரீஸ், அதாவது வினைத்திறன் ஏணி.
இந்த டேபிள மெட்டல்ஸோட பவர் ரேங்கிங் லிஸ்ட்னு சொல்லலாம். டாப்ல இருக்கிற பொட்டாசியம் தான் பாஸ். பயங்கர ரியாக்டிவ், தண்ணில போட்டா கூட பத்திக்கும். அப்படியே கீழே வர வர ரியாக்டிவிட்டி குறைஞ்சிட்டே வரும். கடைசியில பாட்டம்ல இருக்கிற தங்கம் ரொம்பவே மந்தமானது, யார் கூடயும் அவ்வளவு சீக்கிரம் சேராது. நடுவுல இருக்கிற ஹைட்ரஜன் ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் மாதிரி.
இந்த ஏணியோட ரூல் ரொம்ப சிம்பிள். மேல இருக்கிற பவர்ஃபுல் மெட்டல் தனக்கு கீழே இருக்கிற வீக்கான மெட்டலை அதோட இடத்துல இருந்து துரத்திடும். அதனால தான் ஜிங்க் காப்பரை டிஸ்பிளேஸ் பண்ணுச்சே. ஆனா காப்பரால அதுக்கு மேல இருக்கிற ஜிங்கை ஒன்னும் பண்ண முடியாது. சிம்பிள்.
அப்போ நம்மளோட ஆரம்ப கேள்விக்கு இப்ப பதில் கிடைச்சிருச்சா? இரும்பு, அதாவது அயன், இந்த ஏணில கொஞ்சம் மேல இருக்கு. அதனால அது காத்துல இருக்கிற ஆக்சிஜனோட ஈஸியா ரியாக்ட் ஆகி துருப்பிடிக்குது. ஆனா தங்கம் அது ஏணியோட கடைசி இடத்துல இருக்கு. அதனால அது யாரு கூடயும் ரியாக்ட் ஆகாம 1000 வருஷம் ஆனாலும் அப்படியே பளபளப்பா இருக்கு.
இந்த விதிகளை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா இந்த அறிவை வச்சு மனுஷங்க என்ன சாதிச்சாங்க தெரியுமா? இந்த ரியாக்டிவிட்டி சீரீஸ புரிஞ்சுக்கிட்டதால தான் பாறைகள்ல இருந்து மெட்டல்ஸை தனியா பிரிச்செடுக்க முடிஞ்சது. அது ஒரு பெரிய தொழில் புரட்சிக்கே காரணமா இருந்துச்சு. இதுக்கு பெஸ்ட் உதாரணம் இரும்பு தான்.
1900 டிகிரி செல்சியஸ். யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு நம்பரே போதும் இந்த ப்ராசஸ் எவ்ளோ பிரம்மாண்டமானதுன்னு புரிஞ்சுக்க. எரிமலை குழம்ப விட சூடான ஒரு வெப்பநிலையில தான் இது நடக்குது.
இந்த பெரிய ப்ராசஸ ஒரு 4 சிம்பிள் ஸ்டெப்ஸா பிரிக்கலாம். 1, இரும்பு தாது, கோக், அப்புறம் சுண்ணாம்புக்கல், இதெல்லாம் உலைக்குள்ள போடுறாங்க. 2, பயங்கர சூடான காத்த உள்ள அனுப்புறாங்க, அது கோக்கை எரிய வைக்குது. 3, அப்படி எரியும் போது வர்ற கார்பன் மோனாக்சைடு கேஸ் இரும்பு தாதுல இருந்த ஆக்சிஜனை உருவி எடுத்துருது, நமக்கு உருகுன இரும்பு கிடைக்குது. 4, அந்த சுண்ணாம்புக்கல் தேவையில்லாத அசுத்தங்களை எல்லாம் தனியா பிரிச்சு ஸ்லாகா மாத்திடுது.
சாதாரண ஒரு செம்மண் பாறையை எடுத்து Chemistry ரூல்ஸை அப்ளை பண்ணி இன்னைக்கு நாம பார்க்கிற அந்த நவீன உலகத்தோட முதுகெலும்பே உருவாக்குறோம். யோசிச்சு பாருங்க, இந்த அறிவோட சக்தி எவ்ளோ பெருசுன்னு.
ஒரு சின்ன ஆணி துருப்பிடிக்கிறதுல வானத்தையே தொடுற பில்டிங்கை கட்டுறது வரைக்கும் கெமிஸ்ட்ரிங்கிறது மாற்றத்தோட கதை. அதை நம்ம சுத்தி இருக்கிற உலகத்தை தொடர்ந்து மாத்திக்கிட்டே இருக்கு. இந்த அறிவை வச்சு நாம அடுத்து என்ன பிரம்மாண்டமா உருவாக்க போறோம்? யோசிச்சு பாருங்க. கேட்டதுக்கு நன்றி.